உயிர் எழுத்தும் அதன் சொல்லும்.
அம்மா, அணில், அன்னம், அருவி, அட்டை. ஆடு,
ஆந்தை.
ஆலமரம், ஆறு, ஆமை. இலை, இல்லம், இதழ், இஞ்சி, இரண்டு. ஈட்டி, ஈ, ஈச்சமரம், ஈசல், ஈரல். உழவன், உரல், உப்பு, உலகம், உறுமி. ஊஞ்சல், ஊசி, ஊர்காவலன், ஊர்தி, ஊதல். எறும்பு, எலி, எட்டு, எலுமிச்சை, எலும்பு. ஏடு, ஏழு, ஏணி, ஏலக்காய், ஏரி. ஐஸ்வர்யம்.
ஐந்து.
ஐவர், ஐந்திணை, ஐயம். ஒட்டகம், ஒன்பது, ஒன்று, ஒளி அலை, ஒளி. ஓநாய், ஓட்டம், ஓமம், ஓலைச்சுவடி, ஓட்டுநர். ஔடதம், ஔவை, ஔடும்பரம், ஔரப்பிரகம், ஔதும்பரம். ஔடதம்.